அது தங்கா, நீ தங்க பிள்ளையா? நீங்க செல்ல பிள்ளை. ஆமா, நீ தங்க பிள்ளை.
போடி வாடி சொன்ன மாதிரி கூடுவாஞ்சேரி போறேன், போய் மிஸ்ட காமிச்சிரு. அவ கூடுவாஞ்சேரி போறா, போய் மிஸ்ட காமிக்க போறா, போ.
ஆ, செல்லம் ஏ ஐ இந்த மித்தியாவா? குட்டி மித்தியாவா? யாரு?
எதுக்கு எடுத்துற? கால், கால் எடு, கால் எடு, கால் எடு, கால் எடு. எடு, அமைதி, வாயில கை வை, ஷூ. என்ன? இந்த பூவா? வாயில கை வை, அமைதியா இரு. அமைதியா படுத்திருக்கணும். காலை எடுத்து தூக்குற, காலை எடுத்து தூக்குற, காலை தூக்குற, கீழே வை, கீழே வை, காலை கீழே வை, கீழே வை. இப்படியே படுத்திருக்க. ரெடி. வாய் மூடு, வாய் மூடு, வாய் திறக்காத. அப்படியே நில்லு. ஏய், அங்கேயே நிக்கணும், நகரக்கூடாது, நகரக்கூடாது. ஓ, நில்லுடா அமைதியா. நகர்ந்த அவ்வளவுதான் பாத்துக்க. ஆ, என்ன? வாய் மூடு, வாய் மூடு, வாய் மூடு. வாயில அடிப்பேன், வாய் திறந்தேனா. என்ன? மூஞ்சிலே மூஞ்சிலே குத்தி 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 விட்டுருவேன் பாத்துக்க. குத்தி குத்தி குத்திடுவேன் பாரு. சரியா? என்ன? ஊனா? அடி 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 போடு, அடி அடி போடு. சேட்டை செஞ்சேனா? என்ன? அடி போடு, அடி. சேட்டை செய்வியா? சேட்டை செய்வியா? அமைதியா இருக்கவே மாட்டியா? அமைதியா இருக்கவே மாட்டியா? மாட்டியா? வாய் வாய். காலை தூக்குறேன். காலை தூக்குற, கீழே வை. காலை தூக்காதடி. காலை தூக்கு, காலை தூக்கு, காலை தூக்கு, காலை தூக்கு.
இது உட்கார பாப்பா, தூக்கி.
இந்தா. வேணுமா வேணாமா? கையிலலாம் தர மாட்டேன், ஒன்லி வாயில. என்ன பாக்குற? அவ முடி பிடிச்சிருக்கிறாவா? முடி பிடிச்சிருக்கிற? முடி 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 முடி.
அங்க பாரு, அங்க பாரு இவள.
ஆமா அப்பா, முடி பிடிச்சிருக்கிற. தண்டி தண்டி. என்ன செய்யற? ஐயோ, அழுகுறாள் அத்தை. முடி பிடிச்சிருக்கிற. முடி பிடிச்சிக்கிட்டியா? எப்படி எடுத்த முடி பிடிச்ச? பெரிய ஆள் சொல்லித்தரேன் தெரியுமாக்கா? ஏய், அலங்கார வண்டியே. நானே இப்போ.
கையை சாப்பிடு. அவளுக்கு ஏதாவது ஊத்துங்க சாப்பிட.
இந்த சாப்பிட கொடுறா.
புகழினிமா.
ஓகேடா. ஒயிட் வாஷ் பண்ணதுக்கும் கரண்ட் பில்லுக்கும் பணத்தை எடுத்துட்டு மீதி உங்க அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன்.
என் அக்கௌண்ட்டுக்கு வேண்டாம், இவரோட அக்கௌண்ட்டுக்கு பண்ணி விட்டுருங்க.
ஆ, ஓகே. கிளைம் பண்ண ஆள் வரதா சொன்னாங்க, நான் கூட்டிட்டு வரேன். அப்புறம் நீங்களும் ஒரு தடவை எல்லாம் எடுத்தீங்களான்னு பார்த்துக்கோங்க.
கலகாவலி. நானே வாயில வச்சுக்கிட்டேன். வாய் பெரிய வாயா போகுது. இங்க பாக்குற மாதிரி. ஐயோ, தனியா செய்வாங்களா? அடியே, புகழி.
இங்க
என்ன வச்சிருக்க?
குடிக்கிறியா? குடி. நிறைய பக்கம் வந்துருச்சு, எல்லாம் சரியாயிடும்.